ஒவ்வொரு மாதமும் அரசு விடுமுறை, உள்ளூர் விடுமுறை, பண்டிகைகள் உள்ளிட்ட காரணங்களால் வங்கிகளுக்கு விடுமுறை அளிக்கப்படும். இரண்டாயிரத்து இருபத்தைந்து அக்டோபர் மாதத்தில் தசரா, தீபாவளி, காந்தி ஜெயந்தி உள்ளிட்ட பண்டிகைகள் வருவதால் பல நாட்களில் வங்கிகள் மூடப்பட்டிருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வங்கிகள் மூடப்பட்டிருந்தாலும் ஆன்லைன் வங்கி சேவைகள் நடைமுறையில் இருக்கும். இதேவேளையில் இந்திய ரிசர்வ் வங்கி ஆர்பிஐ எந்தெந்த நாட்களில் வங்கிகளுக்கு விடுமுறை அளிக்கப்படும் என்பதற்கான பட்டியலை வெளியிட்டுள்ளது. அக்டோபர் முதலாம் தேதி மகாநவமி, அக்டோபர் இரண்டாம் தேதி காந்தி ஜெயந்தி, அக்டோபர் மூன்றாம் தேதி துர்கா பூஜை, அக்டோபர் நான்காம் தேதி துர்கா பூஜை, அக்டோபர் ஆறாம் தேதி லக்ஷ்மி பூஜை, அக்டோபர் ஏழாம் தேதி வால்மீகி ஜெயந்தி, அக்டோபர் பத்தாம் தேதி கர்வா செலத், அக்டோபர் பதினெட்டாம் தேதி கதி பிஹு பண்டிகை, அக்டோபர் இருபதாம் தேதி தீபாவளி பண்டிகை, அக்டோபர் இருபத்தொன்றாம் தேதி கோவர்தன் பூஜை, அக்டோபர் இருபத்திரண்டாம் தேதி பலிபத்யமி, அக்டோபர் இருபத்து மூன்றாம் தேதி லக்ஷ்மி பூஜை, அக்டோபர் இருபத்தேழாம் தேதி சத் பூஜை, அக்டோபர் முப்பத்தொன்றாம் தேதி சர்தார் வல்லபாய் படேல் ஜெயந்தி. இந்த பண்டிகை நாட்களில் மாநில வாரியாக வங்கிகள் திறந்திருக்கும் நாட்கள் மாறுபடக்கூடும் என்பது குறிப்பிடத்தக்கது.